வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரி வெளியே போயிருக்கான். சூரி
Papa! Papa! Papa!
எவ்வளோ எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் பாருங்க,
Ru!
வயசாகுது இல்லை.
Gimbu papa! Gimbu papa!
பால் கடைக்கு போயிட்டு வந்தேன், மாவு வாங்கி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
Gimbu papa! Gimbu papa!
கிட்டத்தட்ட உள்ள ஆ சரி உள்ளே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ஒன் ஹவர் எடுத்துப்பான். மறுபடியும் வெளியே வர்றதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் எடுத்துப்பான்.
Papa!
சரி சீக்கிரம் பல் வலிக்க முடியும். பல் வலிக்கிட்டியா? பல் வலிக்கிட்டியா?
Ah.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் குளிப்பாட்டு வந்துடுறேன். நீ வே நீ ஓகேன்னா உன்னை லுங்கி தூக்கி வெளியே போடு. அங்கேருந்து தூக்கி லுங்கி லுங்கி எங்கே அடிப்பான் பாருங்க, பஸ்ஸு தூக்கி அடிப்பான். செல்லம் ஓர கூத்தாச்சு, வயசாகுது இல்லை.
Gimbu papa!
இப்போ ஓடு ஓடு. என் வாழ்க்கை தீர்ந்த ஏடு, அது ஆசை கிளியின் கூடு. அதில் காதல் கவிதை பாடி பரிமாறும் உள்ளங்கள் கோடி. இது போன்ற ஜோடி இல்லை, இது போன்ற ஜோடி இல்லை. மனம் குணம் ஒன்றான முல்லை, சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்களதில் இல்லை. மனம் குணம் ஒன்றான முல்லை. This song is dedicated to my wife. உண்மைதானங்க. இப்போ அவங்க இல்லை, வேற யாருன்னா எனக்கு வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி தம்பியை குளிப்பாட்டுறதுக்கு கிளிப்பாட்டுறதுக்கு பார்த்துக்க சொல்லுவாங்களா? ஒரே வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ஏ உன் கூட ஏழு எட்டு பேர் இருக்காங்க பிறந்தவங்க, ஆள் ஒரு மாதம் பார்த்துக்க சொல்லு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா?
Wait, wait, wait.
நம்ம சொல்லதெல்லாம் உண்மையில கூட அவங்க சொன்னாங்க, suresh babu தான் பார்த்துக்கணுமா, suresh babu மட்டும்தான் பார்த்துக்கணுமா, யாருன்னா குடும்பம் வச்சுக்கலாம்ல அப்படி கேட்டாங்க.
Maybe, wait.
மூச்சு பேச்சு இல்லை. என்ன பண்ணுறது? போன ஜென்மத்தை ஆண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான்.
Papa.
இவனுக்கு இவன், இவனுக்கு இவன், இவன் இவன் தான் பார்த்துக்கணும், அவனை தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஃபிக்ஸட்.
Papa.
ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ல நல்லா சொல்லியிருந்தாங்க, கடவுள் வந்து யாரை யார்கிட்ட தரணும்னு அவருக்கு தெரியுமா, இவன்கிட்ட இவனை தந்தா இவன் நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு தெரிஞ்ச அளவு உள்ள நம்ம தந்தாங்கன்னு தெரியல.
Buana. Buana.
ஓடுற வரைக்கும் வண்டி ஓட்டும், ஓடுற வரைக்கும் வண்டி ஓட்டும். நான் சரி வெளியா இங்கேருந்து பாருங்க, டப்பை தூக்கி விசிறி அடிச்சான் பார்த்தீங்கல்ல.
Hey!
நீ தான் தூக்கி வச்ச. நாங்கள் போய் சொல்கிறேங்க, நான் தான் தூக்கி வச்சேன்.
Nana Babu.
மூணு டப்பா வச்சிட்டான், இங்கேருந்து தூக்கி வச்சு இப்போ நாலாவது டப்பு.
Nanna Babu Babu.
சரி வா மேலே தோசை வேணுமா இட்லி வேணுமா சூரிய?
Dosa.
சரி ஓகே, எத்தனை தோசை. ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு விசேஷம் நாள். இன்னைக்கு இன்னைக்கு தைப்பூசம், பயங்கர விசேஷம் இன்னைக்கு. என்ன சொல்கிறது, கோயிலுனா செம்ம கூட்டம் இருக்கும். அந்த முருகர் கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். நம்ம வீட்டில் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, மாவு இருக்குது, தம்பிக்கு தோசை கேட்டான், பொங்கல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மா என்ன பொங்கலா? பொங்கல் தான் செய்கிறேன். சரி, நைட்டு பால் கொஞ்சம் கொஞ்சம் காஃபி சாப்பிட்லாம், டயர்டாக இருக்குது. இப்போது கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு தம்பிக்கு, தம்பி பொங்கல் சாப்பிட மாட்டான், அவனுக்கு தோசை எடுத்து போய் தரணும். டேப் போட்டணும், கரெக்டாக இருக்கும். Thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு வாட்டி நான் காஃபி சாப்பிட்ருவேன். நம்மளுக்கு டீ அவ்வளோ பிடிக்காது, காஃபி தான். காஃபி லவ்வர். நீங்கள் டீ லவ்வரா சொல்லுங்கள். அப்புறம் ஒரு பிரதர் துபாயிலேருந்து, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். ஹாய், துபாயிலேருந்து தனுஷ்ன்றவர் உனக்கு பெரிய ஹாய் சொல்லி சொல்லியிருந்தார். ஹாய், நீ சொல்லு Dhanush sir.
Hi bro, hi Dhanush bro, எப்படி இருக்கீங்க?
ம் இன்றைக்கி அதே மாதிரி நம்ம வடிவுக்கரசி சிஸ்டர் ஹாய் சொல்லிவிடு, அவங்க கேட்டிருந்தாங்க.
ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
அப்புறம் இவங்கம்மா மனிஷ் அம்மா ஒரு ஹாய்.
ஹாய் மனிஷம்மா.
பேர் மறந்துட்டுங்க, காயத்ரி சிஸ்டர் நேற்று கேட்டாங்க ஒன்று வாட்ஸ்அப்பில்.
ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
காயத்ரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஹாய் சொல்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக எங்கள் ஒய்ஃப் எல்லாருக்கும் ஹாய் சொல்லுவாங்க. ஓகே, thank you. சரி, பொங்கல் ஆகுது. சரி, ஆமாம், குக்கர் குக்கர் விசில் சாம்பாருக்கு காற்று போயின்னு இருக்கு. சொல்லலாம், பிரியா பிரியா சிஸ்டர், பிரியா ராஜேஷ் சிஸ்டர் சூரிக்கு வாட்ச் கொடுத்தாங்களே, பிரியா சிஸ்டர் ஹாய். ஒய்ஃப் கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நான் நடுவில் உங்ககிட்ட பேச முடியல. ஈவினிங் வந்து கடைக்கு போயிட்டு வந்து அவனுக்கு இட்லி ஊட்டிட்டு பாய் போட்டு முடிக்கிறதுக்கு மணி எட்டே முக்கால் எட்டு ஐம்பது ஆகிடுது. ஒம்பது மணிக்கு நான் போஸ்ட்டு பண்ணேன் வீடியோ. ஸோ டைம் இல்லாமல் அவசர அவசரமாக மேலே ஓடி வந்துட்டு போஸ்ட் பண்ணிடுறேன். தான் ஒரு ஒன்றும் சிஸ்டர், நான் பேசுகிறேன் நீ உங்ககிட்ட. ஓகேவா? Thank you. Okay, sambar ready ஆகிடுச்சு, தாளிச்சாச்சு. இது மிளகா கிள்ளி சாம்பார், ரொம்ப சிம்பிளாக. அடுத்து பொங்கலும் ரெடி. இப்போ இந்த பொங்கல் குழஞ்சிருக்கீங்களே, ஒரு கொஞ்சம் போதும், அப்படியே திக்காயிடும். ஸோ எங்கள் சௌராஷ்டிரா ஸ்பெஷல் பொங்கலும் மிளகா கிள்ளி சாம்பாரும். தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளில் பக்தர்கள் கொண்டாடும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
தேவர்கள் பாடும். வாங்க, நம்ம வீட்டு இன்னைக்கு பொங்கல் சாம்பார். மதுரையில் வந்து இந்த பட்டலூர்காரங்க, சௌராஷ்டிராக்காரங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது வந்து பொங்கல் சாம்பார். அந்தளவுக்கு எங்களால் பண்ண முடியலனா கூட ஓரளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். மதுரையில் வந்து பொங்கல் சாம்பார் ஃபேமஸ். மதுரையில் இருக்க நம்ம ஆளுங்கெல்லாம் ஒரு நாள் மதுரையில் வந்து சாப்பிட்றோம். மதுரையில் வந்து எப்போ போனேன்? பதினெட்டு வயசில் போனேன். பதினேழு பதினெட்டு வயசில் எங்கள் அம்மா அப்பா என்னை கூப்பிட்டு போனாங்க. பதினெட்டுன்னு வச்சுங்களேன், இருபத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது, முப்பத்தெட்டு, முப்பத்தேழு வருஷம் ஆகுது. சரி, முப்பத்தி ஆறு வருஷம் ஆகுது மதுரை போய். தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், சென்னை தான் இருக்கேன். போக முடியல பார்த்தீங்களா. எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் அமைஞ்சிடாது. டைம் வரப்போ தான் கரெக்டாக போக முடியும். வாங்க, நம்ம வீட்டில் பொங்கல் சாம்பார் சாப்பிட்லாம். மாய், நீ சாப்பிட முடியும்.
ஆ
என் தம்பிக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது, அவன் சாப்பிடவும் தெரியாது. நான் குழந்தை என்ன என்ன சொல்லுவாங்க, அது என்ன சொல்லுவாங்க, வாயில் வச்சு அப்படியே எடுப்பாங்க வெளியே, அந்த மாதிரி எடுத்துருவாங்க. அவன் தோசை சுட்டு சாம்பார் சுட்டு தர வேண்டியது தான். கை சாடி மீரா மாதிரி தீட்ட விடுச்சு தன் கூட வந்து விடு.
ஆ பார்த்தது.
நீங்கள் பிள்ளாம கல்யாணம் கல்யாணம் விடுச்சு தீட்ட விடுச்சு.
வசனம்.
பொங்கல் ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. காலை டிஃபன் பொங்கல் சாப்பிட்டா நீங்கள் ஃபுல்லாக அப்படியே தூக்கம் வர மாதிரியே இருக்கும். சாப்பிட்றப்போ தூக்கம் வருது. காஃபி சாப்பிடுங்க. காலைல காஃபி சாப்பிட்டு பொங்கல் சாப்பிட்டு மறுபடியும் காஃபியோடு முடிக்கிறேன். I am a coffee lover. நீங்கள் காஃபி லவரா டீ லவரா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி தை பூசம், மதியம் என்ன பண்ண போகிறது தெரியல. ஏன்னா காலைல பொங்கல் சாம்பார் ஆகிடுச்சு. எனக்கு பிடிச்ச ஒன்று ஐட்டம் செய்ய சொல்லியிருக்கேன், செய்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இது சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான், நிறைய பேருக்கு பிடிச்சிருக்காது. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.